கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட காத்திருப்பை குறித்து தான் நாம் கவனிக்க போகிறோம். இந்த வார்த்தையை கேட்டவுடன் நீங்கள் யோசிக்கலாம், காத்திருப்பதை பற்றி நான் எத்தனையோ ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறேனே, இதில் இன்றைக்கு என்ன புதிதா இருக்க போகிறது என்று ஒருவேளை யோசிக்கலாம். இன்றைக்கும் மிக மிக முக்கியமான ஒரு காத்திருப்பை குறித்து நாம் கவனிக்க போகிறோம். நூற்றி ஆறாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள், அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல். தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இங்க வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஆண்டவருடைய ஆலோசனைக்காக காத்திருக்கவில்லையாம். வனாந்திரத்திலே ஆண்டவரை பரீட்சை பார்த்தார்கள். ஆண்டவர் வாக்கு பண்ணி இருந்தார், நான் உங்களை நடத்துவேன், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொன்ன போது அவர்கள் விசுவாசத்தோடு புறப்பட்டார்கள். ஆனால் வனாந்திரம் என்ற ஒரு காரியம் அவர்களுடைய வாழ்க்கையில் வரும்போது வனாந்திரத்தை பார்த்து சோர்ந்து போயிருக்கிற வேளையில் தான் அவர்கள் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திராமல் அதுவரை என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்டவர்கள், சிவந்த சமுத்திரம் முன்பாக இருக்கும் போது ஐயோ என்ன செய்ய போகிறோம் என்று புலம்பி ஆண்டவரை பார்த்தவர்கள் இப்பொழுது ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திராமல் தங்கள் இச்சையின்படி அவரை பரீட்சை பார்த்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அதற்கு அடுத்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இப்படி அவர்கள் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்காமல் போனதினால் ஆண்டவர் அவர்கள் என்ன கேட்டார்களோ அதை கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் ஆத்துமாக்களிலே இளைப்பை அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் மிக மிக கவனமாய் இருக்க வேண்டிய ஒரு காரியம் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்க வேண்டியதுதான். ஏனென்றால் இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்க தவறும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானமின்மை, போராட்டங்கள், பிரச்சனைகள், காரணமில்லாத காயங்கள், பலவீனங்கள் என்று அநேக காரியம் வருகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் அநேக வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் எந்த ஆலோசனைக்கு காத்திருப்பதே இல்லை. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், ஆண்டவர் எனக்கானதை என்ன வைத்திருக்கிறார் என்று காத்திருக்கிற அனுபவம் இல்லை. மாறாக அவர்கள் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே இது தான் எனக்கு வேண்டும் என்று அதற்காக செபிக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர், ஆண்டவரே உமக்கு சித்தமாயிருந்தால் இது காரியத்தை வாய்க்க பண்ணும், ஆனால் எனக்கு வேண்டும் என்று இப்படி கேட்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய நிலைமையை சற்று யோசித்து பாருங்கள். பிள்ளை கேட்பதை கொடுப்பதா அல்லது அது பிள்ளைக்கு நல்லதில்லை என்பதால் தடுப்பதா? ஆண்டவருடைய நிலைமை மிகவும் மோசமானதுதான். ஆண்டவர் அநேக நேரத்தில் நமக்கு எச்சரித்து பார்ப்பார். இது வேண்டாம், உனக்கு இதைவிட மேலானதை வைத்திருக்கிறேன் என்று அநேக வழிகளில் அவர் நமக்கு காண்பிப்பார். ஆனால் அதையும் மீறி ஒரு சிலர், இல்லை ஆண்டவரே, நான் காத்திருக்கிறேன், நீர் இதை தாரும் என்று அவர்கள் நினைத்திருக்கிறதை செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்கள் அப்படி இருக்காதிருங்கள். ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருங்கள். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆலோசனைக்கு காத்திராததினால் அவர்கள் கேட்டது கிடைத்தது உண்மைதான். ஆனால் ஆத்துமாக்களில் இளைப்பு உண்டானது. தேவ ஜனமே, நீங்கள் கேட்பதை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்றால் நீங்கள் சரியான பாதையில் போகிறீர்கள் என்று தயவு செய்து நம்பி விடாதிருங்கள். சில நேரத்தில் நாம் கேட்பதின் காரணமாக ஆண்டவர் சில காரியத்தை அனுமதிப்பார். ஆனால் அவற்றினால் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்களை எல்லாம் நாம் தான் சந்திக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தேர்ந்தெடுத்ததினால் அந்த பிரச்சனைகள், போராட்டங்களை நாம் தான் சந்திக்க வேண்டும். ஆகவே இந்த நாளில் மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள். இதுவரை ஒருவேளை ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திராமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஒரு முடிவு பண்ணுங்கள். ஆண்டவரே, இனி என்னுடைய வாழ்க்கையில் எடுக்க போகிற சின்ன சின்ன முடிவுகளில் கூட நான் உமக்காக காத்திருப்பேன், உம்முடைய ஆலோசனைக்காக காத்திருப்பேன் என்று அவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்கிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆத்துமாக்களில் சந்தோஷம், சமாதானம் நிறைந்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.